தென்னகத்தின் பாளையக்காரராக விளங்கியவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் பிறந்தது பாளையங்கோட்டை அருகே. சிறு வயதிலேயே வலிமையும் தைரியமும் நிறைந்தவர். அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் தென்னகத்தை கைப்பற்ற பல வழிகளில் முயன்றனர். அவர்களுக்கு வரி கட்ட வேண்டுமென்று பல பாளையக்காரர்களுக்கு கட்டளை விடுத்தனர். ஆனால் கட்டபொம்மன், நான் என் நாட்டின் மக்களிடம் இருந்து வரி வாங்க முடியாது. என் நிலம் தமிழ்நாடு, நான் அடங்க மாட்டேன் என்று நேராக மறுத்தார். இதனால் ஆங்கிலேயர்கள் கோபமடைந்தனர். கட்டபொம்மனை பிடிக்க அவர்கள் படையை அனுப்பினர். ஆனால் அவர் தனது வீரர்கள் சிலருடன் ஒன்றாக நிற்பதையும் போராடுவதையும் தொடர்ந்தார். பவனி நகரின் அருகே நடந்த போரில் கட்டபொம்மன் தனியாகவே பல ஆங்கில வீரர்களை எதிர்கொண்டார். கையில் மட்டும் ஒரு வாள் இருந்தாலும் அவரது கண்களில் இருந்த தீ இன்னும் பெரிய ஆயுதம். அவரை ஆங்கிலேயர்கள் ஏமாற்றி கைது செய்து தூக்கிலிட்டனர். ஆனால் கட்டபொம்மன் மரணத்திற்கு பாராம் அவர் சொன்ன வார்த்தை இன்று வரை தமிழரின் இரத்தத்தில் ஓடுகிறது.